எவ சோனி, கொண்ட ஃபோனை நான் உனக்கு எடுத்து தரேன்.
ஏன், எனக்கு என்ன கைகள் வழங்காமலா கிடக்கு? நானே பார்க்கேன் இது.
இல்லவ, நான் அன்னைக்கு ஒரு சேனலில் சூப்பராக இருந்தது அந்த டிசைனு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் என் ஃபேவரட் லிஸ்ட்டில் கூட எடுத்து போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது காணாமல் போயிட்டு. இரு, அந்த நேமை சர்ச் பண்ணி பார்ப்போம். நேம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அந்த ரங்கோலி டிசைன் போட்டேன்னா அந்த பேர் போட்டால் வருமானு பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நானே ஏதாவது ஒரு டிசைன் பார்த்து போட்டுக்கிறேன். கோலம் போட போகிறது நான் தானே, கலர் தானே நீ கொடுக்க போறா. அப்ப நான் அமைதியா இரு. வந்துட்டா கோலம் செலக்ட் பண்றாளாம். நான் தானே கோலம் போட போறவா, நானே பார்த்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கிடுவேன். யூடியூப்ல போட்டால் 1000 கோலம் வரப்போகுது.
ரொம்ப பண்ணுவா, என்னமோ இவளுக்கு தான் கோலம் போட தெரியும்னு. சீனு சீனு ஓவர் சீனு.
ஆ, இந்த கோலம் சூப்பராக இருக்கு, இதை தான் போட போறேன்.
அப்போ அதை டவுன்லோடில் போட்டு வை, அப்போ தான் உனக்கு பறவை பார்த்து எடுக்க ஈஸியாக இருக்கும்.
ம், அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏலா, வழக்கு கிழக்கு அண்டா கிண்டெல்லாம் கழுவிட்டியலா?
வாங்க மேடம், வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? இந்த ரெண்டு ஓலையை வெட்டியதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் போல இருக்கு. நாங்கள் பாத்திரத்தெல்லாம் கழுவி தொடச்சி காய வச்சு மேலே எடுத்து வச்சாச்சு.
தாய் கிழவி, கொழுக்கட்டைக்கு ஓலை வெட்ட போறேன்னு போயிட்டு இவ்வளோ நேரம் என்ன? போயிட்டு அந்த ஆள் ஆந்துட்டா. ஏலா, பக்கத்துல ஒரு இடத்துலயும் கொழுக்கட்டைக்கு ஓலை கிடைக்கல, அவ்வளோரம் வெட்டிட்டாவ போல இருக்கு. அப்புறம் மேக்க அங்க தள்ளி தான் கொஞ்சம் போய் ஒரு வடலியில வெட்டிட்டு வந்தோம். அதுவே தோட்டக்காரனுக்கு தெரியாம வெட்டிட்டு வந்திருக்கோம். அவன் வேற ஓலைக்கு விட்டுருப்பான், கடந்து திட்டிட்டு அடப்பான், அவ்வளோரம் வெட்டிட்டு போயிட்டாளுவேன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாம வெட்டிட்டு வந்திருக்கு. சரி சரி, நீங்க கழுவி எல்லாம் மேலே எடுத்தே வச்சுட்டியல? ஆமா. சரி, ஏன்னா உரல் அங்க பின்னாடி கிடக்கும் பாருங்க, அதை கொஞ்சம் உருட்டி நாங்கன்னு எடுத்து போட்டு கழுவி வைங்க. நான் அரிசியை ஊற போடியேன், ஒரு 2 மணி நேரத்துல ஊறிடும். அதுக்கப்புறம் இடிச்சு கொஞ்சம் சலிச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணுவோம். எம்மா போத, இன்னைக்கு பூரா எங்களை வேலை சொல்லியே கொள்ளலான்னு முடிவு பண்ணிட்டியா? நீயே செய்யு போ. இவ்வளவு நேரம் நாங்க இவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம்ல. ஏலா, இனிமே உங்களுக்கு என்ன வேலை? எதுவும் படிக்க வேண்டிய வேலை கிடக்கா? படிக்கதா இருந்தா என்ன போய் படிங்க. இப்படி போன நோண்டிக்கிட்டு இருக்கதா இருந்தா கொஞ்சம் வந்து எனக்கு வேலை செஞ்சு தரலாம்ல. இனிமே நான் சோறு கறி ஆக்கணும், ஏகப்பட்ட வேலை கிடக்கு எனக்கு. கொஞ்சம் அந்த உரலை எடுத்து போட்டு ஒருத்தி கழுவு, நான் ஒருத்தி இந்த ஓலையில தூசிலாம் இருக்கும் கொஞ்சம் கழுவி எடுத்து வை, நறுக்கிக்கிட்டு இருங்க. நான் ஊற போட்டுட்டு நான் கொழுக்கட்டை செய்யும்போது வேற நான் கூப்பிடியேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது.
எம்மா நீ போ, நீ போய் வேலையை பாரு, நான் உரலை கழுவி தரேன்.
ஆ, என் மூத்த மோவா மூத்த மோவா தான், அவ எல்லா வேலையும் செய்வா. எம்மா, இந்த ஓலையும் கொஞ்சம் கழுவிடு என்ன?
ஆ சரிம்மா.
சரியான ஆளுதான் அந்த கொம்மி. நம்ம எவ்வளவு வேலை செஞ்சாலும் நம்மளெல்லாம் பாராட்டாண்டா, இந்த கழுதையை தான் பாராட்டுவா.
ஆ எருமை காலை முறிச்சு அடுப்புல வைக்க போறேன் பாரு. இப்போ எதுக்கு என்னைய மிதிச்ச?
ம், வேண்டுதல்.
சீப்ப, அம்மா சொன்ன வேலையை செய்ய போறேன் நான்.
நடி நடி, நல்லா நடி.
நான் எதுக்கு நடிக்கணும்? நான் அம்மா சொன்ன வேலையை தான் செய்கிறேன். நான் ஒன்றும் உன்னை மாதிரிலாம் கிடையாது என்ன? ம்.
புள்ள நடிச்சாங்கல்லி. அம்மா கிட்ட இப்படி நடிச்சு நடிச்சு நல்லவா கணங்கா பேர் வாங்கிறியா. நம்ம தான் மனசுல நினைச்சதெல்லாம் பேசி கடைசியில கெட்ட பேர் வாங்கிரியோம்.
எம்மா எம்மா, எனக்கு நீ கொழுக்கட்டைக்கு மாவு பிணைவல்ல, பிணையும் போது எனக்கு சீனில செஞ்சது மட்டும் கொஞ்சம் எடுத்து வைப்பியாம்மா தனியா பச்சை மாவு, சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி. ஆ சரி சரி, ஆனா அம்மா மறந்துடுவேன். நீ வேணும்னா நீ பக்கத்துல இருக்கும்போதே கொஞ்சம் எடுத்து வச்சுக்க என்ன. ஆனா சாமி கும்பிட்ட அப்புறம் தான் திங்கணும், அதுக்கு முன்னாடி திங்கப்படாது. ஆ சரிம்மா சரிம்மா, திங்க மாட்டேன் திங்க மாட்டேன். சுக்கு கிடக்கான்னு வேற பார்க்கணும், கிடக்கா இல்லையான்னு தெரியலையே. இஞ்சி தான் கிடக்கும்னு நினைக்கேன். சுக்கு இல்லைன்னா கடையில் வாங்கிட்டுல வரணும். கொஞ்சம் சுக்கு ஏலக்காலாம் தட்டி போட்டாதான் நல்லா மணமா இருக்கும். என்ன தாய்க்குழமே, இங்க என்ன வேலை நடக்குது? ரெண்டு பேரும் பிஸியா இருக்கிறத பார்த்தா கொழுக்கட்டைக்கு மாவடிக்காவ போல தெரியுதே. எல்லாம் சதீஷ், நல்ல வேலை வந்தப்போ இங்க கொஞ்சம் வாயா, கொஞ்சம் கடைக்கு போகணும் பத்துக்க. என்னது கடைக்கா? வாய்ப்பே இல்ல, நானும் கடைக்கு போக மாட்டேன். ஐயா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாயா. இந்த சுக்கு ஏலக்காய் சீனி மண்டவெல்லாம் இதெல்லாம் வேணும் பத்துக்க. உன் மண்டைய உடைக்க போறேன் பாரு. அதான் கிச்சன்ல ஒரு பையில இருந்துச்சே, ரேஷன்ல வாங்கிட்டு வந்த சீனின்னு நினைக்கிறேன். 2 கிலோ சீனியை வச்சுக்கிட்டு கடைக்கு போய் சீனி வாங்க போனுவான். அட ஆமால்ல, ரேஷனுக்கு இப்பதான் போயிட்டு வந்தேன்ல. ஆமா ஆமா, சீனி ரேஷன் தந்தது இருக்கு. நீ மண்டவெல்லாம் எப்படியும் வேணுங்கய்யா. சீனி கொழுக்கட்டை செஞ்சாலும் கொஞ்சோல மண்டவெல்லாம் போட்டு, இல்லைன்னா கருப்பட்டியாவது வேணும். போய் வாங்கிட்டு வாயா, கடைக்கு போக வேண்டியிருக்கு. நாலு சாமான் எழுதி தாரேன், போய் வாங்கிட்டு வந்துரு. இங்க பாரு, நான் கடைக்கு போனேன்னா ஒரு கண்டிஷன். என்னல கண்டிஷன்? எனக்கு ஒரு 500 ரூபா வேணும். என்னது 500 ரூபாயா? அதானே, என்னல முன்னாடி எல்லாம் கடைக்கு போனா 5 ரூபா 10 ரூபான்னு கமிஷன் கேட்டுக்கிட்டு இருந்த, இப்ப 500 ரூபா கமிஷன் கேட்க, இது என்ன கணக்கு? எம்மா இவனை நீ கடைக்கு அனுப்பண்டாமா, நான் கூட வேணா கடைக்கு போயிட்டாரேன். எனக்கு நீ 10 ரூபா தந்தா போதும். கேப்ல எப்படி இந்த சோடா புட்டி கெடா விட்டதுன்னு பாரு. இங்குன்னு இருக்க கடைக்கு 500 ரூபா வேணுமா இவனுக்கு? வாங்க போறது 50 ரூபா பொருள், இதுக்கு இவருக்கு 500 ரூபா வேணுமா? சோடா புட்டி 50 ரூபாய்க்கு உங்க அப்பனா சுக்கு மல்லி காப்பின்னு அவ்வளோத்தும் தாரா. போலாங்க. ஏல என்னத்துக்கு இப்போ உனக்கு 500 ரூபா? ஒரு 4 பொருளை வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு உனக்கு 500 ரூபாய் இப்ப வேணும்? அட கும்மி, 4 நாளா ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு. எனக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. எனக்கு 500 ரூபாயே பத்தாது. என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கிறத வச்சு தான் போட்டு தான் நானே ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா நீ எனக்கு ரீசார்ஜ் பண்ண காசு தரதா இருந்தா சொல்லு, நான் கடைக்கு போறேன். ஓ, ரீசார்ஜ் பண்றதுக்கா? நான் கூட என்னமா நினைச்சிட்டேன். அம்மா இப்பதான் அவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாம்ல, அவன் செலவு அவனே பாத்துக்கிட்டு இப்ப எதுக்கு உன்கிட்ட காசு கேட்கான்? ஏலா நீ சும்மா இருல, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். சரி அம்மா தாரேன், இப்ப நீ கடைக்கு போயிட்டு வா. சரி, நீ ஒரு பேப்பர்ல என்னென்ன வேணும்னு எழுதிதா, வேற நான் மறந்துடுவேன், வேற நீ சத்தம் போடுவ. ஆ சரி சரி எழுதிதாரு. ஏன்னா சிறுபேர்லாம் வாங்க வேண்டியிருக்கு பத்துக்க. முத இவன் இந்த லுங்கியும் பனியனையும் மாத்த சொல்லு, வாட தாங்கல, கப்படிக்குது. குளிக்கே மாட்டான் போல இருக்கு, கப்படிக்குது. டா அப்ப அக்கில உணர்த்தி பாரு. கலந்த வக்கையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன் பத்துக்க. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
எம்மா பாரு அவனை, என் மூஞ்சிக்குள்ள வந்து அவன் அக்குல காட்டிட்டு போறான். வாட தாங்கலவ. சரி சரி விடல அவனை. போ, போய் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வா. அவனுக்கு கடைக்கு போறதுக்கு சாமான் எழுதி கொடுக்கணும். போ, அவன் இப்பதானே போறான், அவன்கிட்ட எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியது தானே. அவன் அவன் துணியை மாத்த போறேன்னாம்ல, போயிட்டு மாத்திட்டு வருவான். நீ போ, பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வா. நாலஞ்சு சாமான் வாங்க வேண்டி இருக்கு. வேற மறந்துட்டேன்னா வேற அதுக்கு ஒருக்கா ஓட முடியாது நம்ம. அவன் போறேங்க நேரத்துல அவனுக்கு எழுதி கொடுத்துட வேண்டியதுதான். நீ என்னையே வேலை வாங்கு. போ போ, பொட்ட பிள்ளை சொன்ன உடனே ஒரு பேச்சை கேட்டுட்டு உடனே போய் செய்யணும். சும்மா ஏட்டிக்கு போட்டு பேசிக்கிட்டு இருக்கப்படாது. ஏத்து ஏத்து. சும்மா உன்ன பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளைன்னு வந்துரு. பொம்பளை பிள்ளை மட்டும்தான் வேலை செய்யணும், ஆம்பளை பிள்ளைன்னா வேலை செய்யக்கூடாது. சரியான ஆளு தம்பி நீ கும்மி. அடுத்த ஜென்மம்லாம் இருந்தானாலும் ஆம்பளை பிள்ளையா தான் பிறக்கணும். பொம்பளை பிள்ளையா பிறந்துடவே கூடாதம்மா. நம்மளாம் நம்மள வேலைக்காரி மாதிரி தான் இல்லைன்னா ட்ரீட் பண்ணுவாங்க. காதல் அழகா காதல் பெண் அழகா, கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன். கண்கள் அழகா கன்னங்கள் அழகா, கவிதை எழுதிட நான் ஏங்கினேன். ஏங்குவ ஏங்குவ மோனே, உன் கையை உடைச்சு விட்டா சரியாயிரும். என் காதல் கல்வெட்டில் உன் பேர் செதுக்குவேன், என் நெஞ்சின் வெல்வெட்டில் உன்னை பதுக்குவேன். அந்த வெண்ணிலாவிலே உந்தன் படத்தையே ஒட்டி விட்டு வருவேன். ஒருவேளை எவளையும் லவ் பண்ணுவானோ நமக்கு தெரியாம, நம்ம தான் இவனை இப்ப கண்காணிக்கிறத விட்டுட்டோம்னால தெரியாம இருக்கோமோ? காதல் அழகா காதல் பெண் அழகா. ஓய் சோடாபுட்டி, நீ எப்ப வந்த? எப்படி அண்ணனோட அக்கிள் ஸ்மெல் சூப்பரா இருந்துச்சா? நல்லா சென்ட் வாசமா இருந்திருக்குமே உனக்கு. போன வாட தாங்கல. அது ஒண்ணும் இல்ல, குளிச்சு 4 நாள் ஆகுது, அப்படிதான் இருக்கும். தயவு செய்து இன்னைக்காவது குளில. இன்னைக்கு கார்த்திகை தீபம், குளிச்சு தொலை தயவு செய்து. இல்லன்னா உன் பக்கத்துல யாரும் வர முடியாது, நாத்தத்திலே செத்துருவாங்க அவ்வளோ. குளிக்கணும் குளிக்கணும், ஆத்துக்கு போய் குளிக்கணும். இப்ப அண்ணன் கை கால் மூஞ்ச கழுவிட்டு காஸ்டியூமை மாத்திட்டு நேரா கடைக்கு போறேன். காஸ்டியூம் மாத்துறது முக்கியம் இல்லல, முத குளிக்கணும்ல. ஊத்தனாரி பயல தூர போ. என் பேக் எங்க காணோம்? ஒரு பொருள் இந்த வீட்டுல வச்ச இடத்துல இருக்காது. இங்க தானே என் பேக் வச்சேன், எங்க போச்சு? ஏதோ பூமாரி, உன் பேக் ஹால்ல கிடந்தது பாரு. அங்க தானே வச்சு என்னமோ எழுதிக்கிட்டு இருந்த, அங்கதான் கிடந்தது, போய் அங்க போய் பாரு. ஐயோ ஆமால, அங்க இருந்து தானே எழுதிட்டு இருந்தோம். சரி தூர போல, சும்மா ஆடிக்கிட்டே நிப்ப நெளிஞ்சுக்கிட்டு. ஊத்தனாரி ஊத்தனாரி.
எப்ப சோனி காலை நவுட்டிக்க, வேற காலில் கொண்டு போட்டேன்னு சொல்லிடாத உரல.
எம்மா நீ வேணும்னு உருட்டி கொண்டு காலில் போட்டாலும் போடுவா, சரியான ஆளுதான்.
சரி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாபே இந்த உரலை கழுவுறதுக்கு.
மேடம் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி அம்மா கிட்ட சீனை போட்டியே, நான் உரலை கழுவுறேன்னு. இப்போ என்ன உரல் கழுவ தண்ணி என்ன எடுத்துட்டு வர சொல்ற? நீயே எடுத்துட்டு வந்து கழுவு. நீ தானே உங்க அம்மைக்கு நல்ல பிள்ளை.
நான் இவ்வளோ தூரம் பின்னாடி இருந்து உரலை இங்கே இழுத்துட்டு வந்திருக்கேன்ல தள்ளி தள்ளி.
அதுக்கு நான் என்ன பண்றது? நீ தானே சொன்ன நான் பண்றேன் எல்லான்னு. இப்போ என் தலையில கட்ட பாக்கிய வேலைய. கழுவு கழுவு, தண்ணி எடுத்துட்டு வந்து நல்லா கழுவு.
இந்த கலந்துலக்க வேற எங்கே போச்சுன்னு தெரில, தேடி பார்த்துட்டேன் காணோம்.
போ, எங்கேயாவது மூலையில கிடக்கும், தேடு வார்த்து போய் தேடி பாரு, எங்கேயாவது கரையான் பிடிச்சி போய் கிடக்கும்.
சரி, அதையாவது தேடிதாப்ப நான் தண்ணி எடுத்துட்டு வந்து உரலை கழுவுறேன்.
அதெல்லாம் முடியாது, நீயே தேடி எடு, எனக்கு வேலை கிடக்கு.
சீ, சரியான சோம்பேறி பணி.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சோம்பேறியாவே இருந்துட்டு போறேன். ஏலா சந்தியம்மா, இந்தா கலந்துலக்கம் தாடக்கு பேரு.
எம்மா, இது எங்க கிடந்து? இவ்வளோ நேரம் இதை தான் தேடிக்கிட்டு கிடந்தேன், என் கண்ணில் படையே இல்லையே.
அதுவா, உங்க அப்பே வந்தாரு, அவரை அடிச்சு பொழந்தேன்னு சொன்னோம்ல, இதை எடுத்து தான் அடிச்சு பொழந்தேன். அதான் அங்க வீட்டுக்குள்ளதான் போட்டு வச்சிருந்தேன். இந்த அப்படி இதையும் சேர்த்து கழுவி எடுத்து வை. நீ அந்த ஆளு மண்டையை உடச்சு அனுப்பாம விட்டுருக்க பேரு. சரி, வேற என்ன பண்றதுல, அந்த மனுஷன் தான் அப்படி இருக்காருன்னு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு தடவை நம்ம வீட்டுல திருட வந்திருக்காரு, நீ விட்டுட்டு சும்மா இருக்க. அவர் கையை காலை உடச்சு அனுப்பாம. உனக்கு ஒருவேளை உங்க வீட்டுக்கார மேல உனக்கு பாசம் இருக்கு என்ன? ஏலா சும்மா இரு, சின்ன பிள்ளை கணங்கா பேசு. இன்னும் அவருக்கு புத்தி வரல, என்ன பண்றது? நம்ம வேற என்னத்தை செய்ய, எல்லாம் நம்ம தலையெழுத்து, நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி வாழ வேண்டியதுதான்.
எம்மா, நீ பேசாட்டிக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் பே. கொடுத்தனா அடுத்த தடவை நம்ம திருட வர மாட்டார்ல.
அவருக்கு அவர் அக்காவை பத்தி தெரிய வந்துச்சுன்னு ஐயா, அவர் பாட்டுக்கு வந்து ஒழுங்கா இருப்பாரு நம்ம கிட்ட. அது அவருக்கு இன்னும் அவர் அக்காவை பத்தி தெரியலன்னு அவர் இப்படி திரியாரு. அதுக்குதான் அவன் மோளுக்கு சடங்கு வச்சிருக்கால, சடங்கு பத்திரிக்கையில் அவளை என் பேரெல்லாம் போட சொல்லி, என் பிள்ளைகள் பேரெல்லாம் போட சொல்லி, வந்து அவ என் வீட்டு வாசல்ல மிச்சு எனக்கு பத்திரிக்கை வைக்க சொல்லி, அப்ப நான் அவளுக்கு செய்முறை செய்யன்னு சொல்லியிருக்கேன். அப்பதானே அவருக்கு நம்ம அருமை தெரியும். நீயே வாண்டடா செய்முறை செய்யன்னு சொன்னியாக்கும்.
எம்மா, நீ அப்படியா சொன்ன?
ஆமா, அப்படிதான் சொல்லி அனுப்பியிருக்கேன். அதனால எப்படியும் அது நடக்காது. அவரே மறுபடியும் இங்க வர மாட்டாரு. அதுக்கப்புறம் தெரியும் அவருக்கு, நம்ம அக்கா கூப்பிடலையே அவளை, அவ சொன்னாலான்னு அப்புறமா நம்மளை ஒதுக்கி வச்சுட்டா அக்கான்னு அப்புறம் தான் இவருக்கு புரியும். உனக்கு உன் புருஷன் கூட சேர்ந்து கிறுக்கு பிடிச்சிட்டு நினைக்கேன். இல்லைன்னா உங்க நாத்தனார் கூட சேரதுக்கு ஆசை வந்துருச்சு உனக்கு, அதான் பத்திரிக்கையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கியோ. ஏலா, எனக்கு அவளை பத்தி தெரியும். அவ என் வீட்டு படியேறி வந்தெல்லாம் அவளாம் பத்திரிக்கை வச்சு அவ கூப்பிட மாட்டா ஃபங்க்ஷனுக்கு. அது தெரிஞ்சுதான் நானே அவர்கிட்ட அப்படி சொன்னேன். எனக்கு ஒன்றும் அவகிட்ட பழகணும்னு எனக்கு ஒன்றும் எண்ணம் கிடையாது. அதான் நான் பார்த்தேன், திடீர்னு உனக்கு உங்க நாத்தனார் பாசம் வந்துருச்சோன்னு பார்த்துட்டேன். அவ மூஞ்சில எவ்வளவு முழிப்பானா?
ஏம்மா, அப்ப அவியல்வ பத்திரிக்கை வைக்க வர மாட்டாவளோ?
அதெல்லாம் வரமாட்டா, அவளை பத்தி நமக்கு தெரியாதா? சரி, நீங்க வேலையை பாருங்க, நம்ம நம்ம வேலை புழப்ப பார்ப்போம். இப்பதான் அரிசியை ஊற போட்டிருக்கேன், இனிமே சோறு கறி ஆக்கணும், வேலை கிடக்கு நிறையா.
என்ன சந்தியா, உன் மாமியார் உன்னையாவது வந்து கூப்பிடுமான்னு யோசிக்கிய சடங்குக்கு? உன் ஆளு வேணா சடங்குக்கு கூப்பிடுவான், வேணா போயிட்டு வா.
சீ போவே.
ஏ இடிச்சா பச்சரிசி புடிச்சா மாவிளக்கு அரைச்சா சந்தனமும் மணக்க மதுரை மல்லிகைப்பூ செவக்கும் செவ்வந்தி பூ செவந்தா குங்குமப்பூ மயக்கும். தை மாசம் வந்துருச்சு, காலம் நேரம் செந்துடுச்சு, ஜோடி ஒன்னா ஆயிடுச்சு, மேல சத்தம் கேட்டுடுச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் வண்ணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நிறம் கூடிருச்சு, தந்தன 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 தந்தா நானே தன்னானே.
எப்ப கிறுக்கி, இப்ப எதுக்கு சம்மந்தம் இல்லாம பாட்டு பாடி என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க?
இல்ல நினைச்சு பார்த்தேன், இந்த மாதிரி சூழ்நிலையில கூட உங்களுக்கு ஒரு வேளை கல்யாணம்னு ஒண்ணு சம்மதம் ஆயிருச்சுன்னு வையி உங்க ரெண்டருக்கும், அப்ப நீ இந்த பாட்டெல்லாம் ஸ்டேட்டஸா வைப்பல்ல, அதை தான் நினைச்சு இப்ப பாடி பார்த்தேன்.
ஒழுங்கு மரியாதையா தூர பேர் பத்துக்க, இருக்க கடுப்புல மண்டையை பொளந்துருவேன்.
ஏய் தந்தன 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 தன்னை தன்னா நானே தன்னானே இடிச்ச மாவரிசி புடிச்ச மாவிளக்கு.
சரி, நம்மளை கடுப்பேத்துறதுக்கு இவ ஒருத்தி போதும் அந்த வீட்டுல.
என்னாச்சு ரமணி, எப்ப பார்த்தாலும் வண்டி நிப்பாட்டிட்டு வா வண்டி நிப்பாட்டிட்டு வான்னா ஒரு இடமும் போக வேண்டாமா பத்திரிக்கை கொடுக்க? போற வர இடம்லாம் நில்லு நில்லுன்னு கூட்டுக்கிட்டே இருக்கே என்ன? ஏன் அவசரமா ஒண்ணுக்கு போகணுமா? அவன் யார் வீட்டுக்காரங்க போற வழியில போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு அங்க போய் கிடலாம். அதுக்கு நீ இப்படி ரோட்டு பக்கமா போறா?
அட அதுக்கெல்லாம் உங்களை வண்டி நிப்பாட்ட சொல்லலைங்க.
அப்புறம் வேற எதுக்கு வண்டியை நிப்பாட்டினா? போறவன சும்மா வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி என்னால முடியல. நிறைய இடம் பத்திரிக்கை கொடுக்க போகணும்ல.
அதைத்தான் நானும் சொல்றேன், நிறைய இடம் பத்திரிக்கை கொடுக்க போகணுமே, நீங்க இங்க எங்க வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னு கேட்கேன். இங்க யார் இருக்கா, எந்த சொந்த பந்தம் இருக்குன்னு இங்க போறியே? வண்டியை நிப்பாட்டுங்கன்னா வேற சொல்லிக்கிட்டே இருக்க, நிப்பாட்ட மாட்டேங்கிய.
உன் தம்பி கொண்டாடி அடுத்து பத்திரிக்கை கொடுக்கணும்ல, அதுக்கு தான் இந்த வழியா போறேன்.
அதெல்லாம் கடைசியில பாத்துக்கிடலாம். இப்ப வேற யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லுங்க, அங்க போயிட்டு வருவோம். இன்னும் உங்க வீட்டு பக்கம் சொந்த இன்னும் போகலையே, பாதி வீடு இன்னும் போகணுமே.
அதெல்லாம் ஏன் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிட்டேன். முத இதுதான் முக்கியமானது, முத கொடுக்க வேண்டிய இடம் அங்கதான், அங்க போயிட்டு வருவோம்.
அங்கெல்லாம் நான் வரல, நீங்க வேணா போய் கொடுத்துட்டு வாங்க, நான் வேணா இங்கே இருக்கேன்.
அது எப்படி நீ வந்து கொடுத்தா தானே சரி வரும், நீ தானே முறகாரி.
நீங்க தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே, நான்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
உன் தம்பிட்ட சரின்னு சொல்லிட்டு வந்து இங்க வர மாட்டேங்க இப்போ.
நான் அவங்கிட்ட போறேன்லாம் சொல்லலையே, நீங்க தானே வாக்கு கொடுத்தியே, நீங்களே போயிட்டு வாங்க. எனக்கு அவ பேரை பத்திரிக்கையில போட்டது தெரியாது, போடக்கூடாதுன்னு இருந்தேன், அதே எனக்கு தெரியாம போட்டு வச்சிருக்கியே, அதை கேட்க கூடாண்டங்கியே, கேட்டா அடிப்பேன் பிடிப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கியே. இப்போ எங்க பத்திரிக்கை கொடுக்கணும்னு நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க, நானும் வராண்டேன். அவ வீட்டு வாசலெல்லாம் மிதிக்கணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது.
இங்க பாரு, ஒரு பத்திரிக்கை கொண்டு போய் வைக்கிறதுனால நீ ஒன்னும் தியாஞ்சிட மாட்டா. அவிய வாராவ வரமாட்டாவ, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம போய் கடமைக்கு உன் தம்பி சொன்னதுனால போய் பத்திரிக்கையை வச்சுட்டு வரணும், அவ்வளவுதான். வா நீ என் கூட, நான் பேசிக்கிட்டேன், நீ பேசலாம் ஒன்றும் வேண்டாம், வந்து நில்லு. கடைசியா பத்திரிக்கையை கையில கொடுக்கும்போது வந்துருங்கன்னு சொல்லிட்டு வா, அவ்வளவுதான். வேற ஒன்னும் நீ சொல்லாண்டாம். நீ இப்போ பத்திரிக்கை தர வரலன்னு வை, உன் தம்பி உன்னையாதான் தப்பா நினைப்பான், பாத்துக்க. அவனுக்கு அவன் பொண்டாட்டி பிள்ளைகளோட சேரதான் ஆசை இருக்கு. நீ தான் சும்மா அவன் இடையில உட்காந்துக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கியோன்னு தோணுது எனக்கு. அதுக்காகவாவது வந்துரு நீ ஒழுங்கா சொல்லிட்டேன்.
ஆமா, நான் தானே அவியல பிரிச்சு விடியேன், எனக்கு அதானே வேலை.
சரி, உனக்கு அவனை பிரிக்கணும்னு ஒரு எண்ணம் இல்லல்ல, அப்ப வா. உன் தம்பி வேணும்னா உன் தம்பி பொண்டாட்டியும் உனக்கு வேணும். அப்புறம் நான் நீ வந்து பத்திரிக்கை வை.
அவ வீட்டு வாசல மிதிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
மிதிக்கலன்னா அவ வீட்டு வாசல தாண்டு போதும், வா.